ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். நான் உங்கள் மகிமா. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படி என்றால், இன்றைக்கி நாங்கள் ஒரு ட்ரிப் போகிறோங்க. என்ன ட்ரிப்னு கேட்கலாம். பார்த்தீங்களா, காரில் தான் போயிட்டுருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் குற்றாலம் போகிறோங்க. குற்றாலம் போகிறோம். அந்த ட்ரிப்பு தான் இது. நான் இப்போ சம்மர் வெயில் பயங்கரமாக இருக்குல்ல, நாங்கள் தான் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். சரி அப்படியே ஏன் சும்மா விடணும், வந்ததே வந்தோம், அப்படியே போய் சம்மர் வெயிலுக்கு குற்றாலத்தில் போய் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் குற்றாலம் ஃபேமிலியோடு போயிட்டு. எது எனக்காக தான் எல்லாருமே போகாமல் இருந்தாங்க ரொம்ப நாளாக. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும் குளிக்க போனால் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக என் ஃபேமிலியே தியாகம் பண்ணி இருந்தாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க நம்ம போயிட்டு ஒரு குளியலை போட்டு வருவோம். எவ்வளோ நாள் தான் உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு சொல்லிகிட்டே இருக்கிறது. அதுவும் நான் கஷ்டப்பட்டால் பரவாயில்ல, எனக்காக என் ஃபேமிலியே கஷ்டப்படுறாங்க, அப்படிலாம் இருக்கக்கூடாது. வாங்க சும்மா ஜாலியாக போய் ஒரு குளியலை போட்டு வருவோம். நான் குளிக்க மாட்டேன், நீங்கள்லாம் குளிங்க, நான் ஓரமாக நின்றுக்கிறேன் அப்படி சொல்லி தான் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு போயிட்டேங்க. செம்ம ஜாலியாக தான் போனோம். போகும்போதெல்லாம் பயங்கரமாக ஜாலியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு காரில் பாட்டு போட்டு விட்டு செம்ம ஃபன் பண்ணிக்கிட்டே போனோம். நல்லா இருந்துச்சு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனோம். போயிட்டு நல்லா குளிக்கலாம், அவங்களெல்லாம் குளிக்க சொல்லுவோம், நம்ம ஓரமாகவே நிற்போம் அப்படின்னு நினச்சிட்டே தான் போனேன். ஆனால் நான் நிற்பேனா? அப்போல்லாம் நான் நிற்க மாட்டேன்ல, எல்லாருக்கும் தெரியும் என்னைய பற்றி. இருந்தாலும் நானும் சொல்கிறேன், ஏன்னா நான்லாம் எனக்கு என்ஜாய் பண்ணணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நான் என்ஜாய் பண்ணிவிடுவேன் அந்த டைமில். அதுக்கப்புறம் பின்னாடி வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கவலை என்ன கஷ்டம் வந்தாலும் நான் அந்த டைமில் அதை கேர் பண்ணிக்கவே மாட்டேன். எனக்கு என்ஜாய் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நான் என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பேன். பாருங்கள், செம்மையாக டான்ஸ் ஆடிக்கிட்டே போனோம் காரில் போகும்போதே. ஆமாங்க, நம்ம என்ஜாய் பண்ணுற வயசில் என்ஜாய் பண்ணணும். அதுக்கப்புறம் பின்னாடி போயிட்டு உட்காந்து யோசிக்கக்கூடாதுல்ல, ஐயோ நம்ம லைஃப்பை இப்படி தொலைச்சிட்டோமே அப்படின்னு பின்னாடி உட்காந்து யோசிக்கிறதுக்கு அதுக்கு என்ஜாய் பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனோம். இதை பாருங்கள், என்ட்ரி ஆகிட்டோம் குற்றாலத்தில். என்ட்ரி ஆகி குளிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இது வந்து புது குற்றாலம். புது குற்றாலத்தில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு புது குற்றாலத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு நிறைய ஃபால்ஸஸ் போய் குளிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் பிளான் பண்ணி வந்தோம் நாங்கள். ஆனால் புது குற்றாலத்தில் குளித்தோம். குளித்து முடித்த உடனே என்ன ஆச்சுன்னா, ஒரு நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. அதனால் எங்களால் நிறையா ஃபால்ஸ் போக முடியாமல் ஆயிடுச்சுங்க. ஆமாம், அங்கே பாருங்கள், அருந்த வாளுங்கெல்லாம் கையை காட்டிகிட்டே இருக்காங்க குளிக்கிறதுக்கு. எங்களுக்கு நாங்கள் குளிக்கும்போது வீடியோ எடுக்க சொன்னோம், ஆனால் யாருமே எடுக்க வரலை. அதனால் அவங்கள குளித்ததை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போய் குளி சா குளித்த கையோட பசி பயங்கரமாக எடுக்கும் தெரியுமா? எல்லாருக்குமே பசி எடுக்கும் குளித்தாலே. அந்த மாதிரி எங்களுக்குமே பசி எடுத்துச்சு. வீட்டிலேருந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தோம். சப்பாத்தி சிக்கன் கிரேவி செஞ்சு கொண்டு போனோங்க. போய் ஒரு சாப்பாடு ஒரு புடி பிடிச்சிட்டு அப்படியே பழைய குற்றாலம் கிளம்பிட்டாங்க. பழைய குற்றாலம் கிளம்பி போய் திரும்ப போய் பழைய குற்றாலத்தில் ஒரு குளியலை போட்டு வரலாம் சொல்லிட்டு தான் கிளம்பி போயிட்டோம். போய் ஏன்னா சாப்பிட்ட ச குளித்ததுக்கப்புறம் பசி எடுக்கும், சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் சும்மா மந்தமாக இருக்கும். திரும்ப போய் ஒரு குளியல் போடலாம் சொல்லிட்டு தான் பழைய குற்றாலம் கிளம்பி போனோங்க. பழைய குற்றாலத்தில் போயிட்டு அங்கே குளிக்கலான்னு போகும்போது தான் ரொம்ப பெரிய சம்பவம் நடந்துச்சுங்க. அந்த சம்பவத்தை சொல்லலைல நான். ஆமாங்க, அங்கே போயிட்டு குளித்து முடிச்சுட்டு அப்படியே ஒவ்வொரு ஃபால்ஸாக போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி அங்கே போய் பழைய குற்றாலத்தில் குளிக்க போனோம். குளிக்க போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பும்போது என்ன ஆச்சுன்னா காரு பஞ்சர் ஆயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டம், மனசு உடஞ்சி போச்சு. நாங்கள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நாங்கள் குற்றாலம் போனோம். உண்மையிலே ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் குற்றாலம் போய். நீட்டாக இப்போ தான் என்ஜாய் பண்ணி போய் குளிக்கலாம் சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். கடைசி என்ன ஆச்சுன்னா காரு சதி பண்ணி விட்டுருச்சு. எங்களால் எல்லா ஃபால்ஸும் போய் குளிக்க முடியாமல் போயிடுச்சு. சரி ஓகே, வந்த வரைக்கும் லாபம்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், குளித்த வரைக்கும் லாபம் சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் காரை ரிப்பேர் பாருங்கள், நாங்கள்லாம் குளிக்கிறோம் சொல்லிட்டு குளிச்சிட்ருந்தோம் பழைய குற்றாலத்தில். ஆமாம், பழைய குற்றாலத்தில் குளிச்சிட்ருந்தோம். அவங்க காரு மெக்கானிக்கை வர சொல்லி காரை சரி பண்ணாங்க. நாங்கள் குழந்தைங்கள பிள்ளைங்களெல்லாம் வச்சு குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். ஆமாம், நாங்கள் என்ன பண்ண முடியும், கார் பஞ்சர் ஆனால் நாங்கள் என்ஜாய் பண்ணுறதை விட முடியுமா? அதனால் நாங்கள் எங்கள் என்ஜாய்மெண்ட்டை கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு, ஜாலியாக இந்த ட்ரிப்பு சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையிலேயே ரொம்ப நன்றி.